யாராவது நம்ம பற்றி அடிக்கடி குறை சொல்லிக்கிட்டே இருந்தால், நம்மளை மட்டம் தட்டிக்கிட்டே இருந்தால் அப்படியே சோர்ந்து போயிடுறோம். அந்த ஆட்களை நமக்கு பிடிக்கிறதே இல்லை. அதே நேரம் பாருங்கள், யாராவது நம்மளை பற்றி நேர்மறையாகவே சொல்லிக்கிட்டு இருந்தா, நம்மளை உற்சாகப்படுத்திக்கிட்டு இருந்தால் அவங்கள நல்லா பிடிக்குது. இன்னும் நல்லா முயற்சி எடுத்து சில வேலைகளை செய்யணும், முயற்சி எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு உற்சாகம் பிறக்குது. பெரியவங்க நமக்கே நேர்மறையான வார்த்தைகளை, உற்சாகமான வார்த்தைகளை கேட்கும்போது அப்படியே பட்டாம்பூச்சி போல பறக்கிற ஒரு உணர்வு வந்ததுன்னா, குழந்தைகளுக்கு இந்த அனுபவம் ஒவ்வொரு நாளும் கிடைக்கிறது எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். குழந்தைகள்கிட்ட குறைகள் இருக்கலாம், ஆனாலும் அதை பெரிதுபடுத்தாமல் நேர்மறையாக அதை அணுகுகிற போது அந்த குழந்தைகள் அந்த தவறை மாற்றுறதுக்கு முயற்சி எடுக்கிறதுக்கு பழகுறாங்கங்க. இந்த ஒரு கதையை கேட்டிங்கன்னா உங்களுக்கு அது புரியும், எப்படி நமது அன்றாட வாழ்க்கை சூழலில் நம்ம குழந்தைகளுக்கு நேர்மறையான சில பாடங்களை சொல்லி கொடுக்கலாம், நேர்மறையான வார்த்தைகளை தினமும் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது. வளனுக்கு ஏழு வயசுங்க. துருதுருன்னு இருக்கிற ஒரு குட்டி பையன், நல்ல திறமசாலி. ஆனால் படிப்பில் மட்டும் ஏதோ விருப்பம் இல்லாமல் அப்படியே கவனம் செலுத்தாமல் ஏனோ தானோன்னு நாட்களை கடத்திக்கிட்டு இருந்தான். அம்மாவுக்கு இது சுத்தமாக பிடிக்கலை. ஏன்னா ரேங்க் கார்டை பார்த்தாலே தெரியும் அவனுக்கு மார்க்கு சரியான மார்க்குகள் இல்லை. பள்ளிக்கூடத்துக்கு போனாலும் டீச்சர்ஸ் எல்லாம் இவனை பற்றி கம்ப்ளைண்ட்டு, நல்லா ஓடுறான், நல்லா விளையாடுறான், நல்ல திறமைகள்லாம் வச்சுருக்கிறான், டான்ஸ் ஆடுறான், ஆனால் படிக்க மட்டும் செய்ய மாட்டேங்கிறான், அவனை கொஞ்சம் கண்டித்து வளருங்க அப்படி சொல்லி ஆசிரியர்கள் அம்மாக்கிட்ட புகார் சொல்கிறதும், அம்மா ஆசிரியர்கள்ட்ட புகார் சொல்கிறதும், இப்படி தான் அவங்களுடைய சந்திப்புகள் போகும். இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கிற வளனுக்கு ஒரு வகையில் இது ஒரு அஃபர்மேஷன் போல் ஆயிடுச்சு. ஓகே, படிப்பில் நான் மட்டம் அப்படிங்கிறத அம்மாவும் ஒத்துக்கிறாங்க, ஆசிரியரும் ஒத்துக்கிறாங்க, அதனால் அப்படியே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலையை அவன் வளர்த்துக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் அம்மா வளனை பள்ளிக்கூடத்துலேருந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. ரெண்டு பேரும் சாலையில் நடந்து போகும்போது வளன் ஒரு இடத்துல ஒரு காட்சியை பார்த்து அப்படியே திகைச்சு போய் நிற்கிறான். அம்மா கேட்டாங்க, வளன் என்னடா நின்றுட்ட அப்படி சொல்லி கேட்கும்போது வளன் சொல்கிறான், அந்த பாருங்கம்மா, சாக்கடையில் இறங்கி ஒரு ஆள் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த சாக்கடைகளெல்லாம் வெளியே எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கிறாரு, பார்க்கறதுக்கே அருவருப்பாக இருக்குதுப்பா, பாவம் இல்லாமல் இந்த ஆள் வெறும் கையை வச்சு அந்த குப்பைகளெல்லாம் அள்ளுறாருமா. இப்போது அம்மா பதில் சொல்லணும். நாம் அந்த இடத்துல இருந்தால் என்ன பதில் சொல்லியிருப்போம்? நீ படிக்கிற படிப்புக்கு நீயே இப்படி ஒரு நாள் சாக்கடை தான் அள்ளுவான்னு நினைக்கிறேன். இதாங்க நெகட்டிவ் அஃபர்மேஷன், நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட். பல இடங்களில் குழந்தைகளுக்கு எதிர்மறையான தீர்ப்பு எழுதுறது. ஆனால் வளனுடைய அம்மா அப்படி பேசலை அன்னைக்கு. இதுவரைக்கும் எதிர்மறையாகவே பேசிக்கிட்டு இருந்த அந்த அம்மா அன்னைக்கு மாற்றி சொல்லிச்சுது. குழந்தைகள்கிட்ட நேர்மறையாகவே பேசுனா குழந்தைகளுடைய வாழ்வில் மாற்றம் வரும் அப்படிங்கிறத எங்கேயோ அந்த அம்மா கேட்டிருக்குது. அது இப்போ ஞாபகம் வந்துடுச்சு. இந்த சந்தர்ப்பத்தை ஒரு நேர்மறையான ஒரு அனுபவத்துக்கு பயன்படுத்த அவங்க விரும்பினாங்க.
அந்த அம்மா என்ன தெரியுமா சொன்னாங்க? வளன், இதே போல் ஏராளமான ஆட்கள் நம்ம நாட்டில் வேலை செய்கிறாங்கப்பா, அதனால தான் நம்ம நாடு சுத்தமாக இருக்குது, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இவங்க சாக்கடையில் இறங்கி எந்தவித பாதுகாப்பு உடையும் இல்லாமல் வெறும் கையை வச்சு சாக்கடையை அள்ளுறது தான் மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. உனக்காந்தான் வருத்தமாக இருக்குது, அப்படி தானே? ஆமாம்மா, நம்ம வீட்டில் உள்ள குப்பையே கையில் எடுக்கிறதுக்கு ஒரு மாதிரி சங்கடப்படுவோம். ஆனால் பாருங்கள், ஊரில் உள்ள எல்லா குப்பையும் அந்த சாக்கடையில் வருது, அதை அவங்க கையை வச்சு எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அம்மா என்ன தெரியுமா சொன்னாங்க? பார்க்குறதுக்கே ரொம்ப வருத்தமாக தான் இருக்குப்பா. ஆனால் இவங்களுடைய வாழ்க்கையில் எப்படி மாற்றம் வரும்? உன்னை போல் குழந்தைகள் நல்லா படித்து அரசு வேலையில் சேர்ந்து ஏதாவது மாற்றங்களை கொண்டு வந்தால் நடக்கும். ஒருவேளை நீ நல்லா படித்து ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பாக நவீன முறையில் குப்பைகளை எப்படி மாற்றுறது அப்படிங்கிறதுக்கு கருவிகளை கண்டுபிடிக்கலாம். படித்து பெரிய நிலைக்கு வந்தீங்கன்னா இந்த பாவப்பட்ட இவங்களுடைய குழந்தைகளுக்கு நீ ஏதாவது வேலை வாய்ப்பு கொடுக்கலாம், உதவி செய்யலாம். இப்படி நிறைய வாய்ப்புகள் இருக்குது கண்ணா. எனக்கு உன் மேலே நம்பிக்கை இருக்குடா. நீ துருதுருன்னு இருக்கிற, நிறைய திறமைகள் வச்சுருக்கிற, படிப்பில் மட்டும் நீ கொஞ்சம் கவனம் செலுத்தி உற்சாகமாக படிச்சியன்னு சொன்னால் பிற்காலத்தில் உன்னுடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். இந்த மாதிரிப்பட்ட ஆட்களுக்கு உதவி செய்கிறதுக்கு வசதியாக இருக்கும்டா, செய்வியா அப்படி கேட்குறாங்க. வளன், செய்கிறேம்மா, நல்லா படிப்பேம்மா என்னை அப்படி சொல்லி தலையாட்டினானா. அன்னையிலிருந்து வளன் உற்சாகமாக படிக்க ஆரம்பித்தாங்க. ஆசிரியர்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அம்மா இதுபோல் ஒவ்வொரு சந்தர்ப்பத்தையும் அவனை உற்சாகப்படுத்துறதுக்கு பயன்படுத்திக்கிட்டாங்க. அன்பான பெற்றோர்களை, உங்கள் குழந்தை ஏதோ ஒரு வகையிலே ஒரு செயலிலே, படிப்பிலோ அல்லது காலையிலே எழும்புவதிலோ அல்லது வீட்டிலே உதவிகள் செய்வதிலோ மந்தமாக இருந்தால் அவர்களை எதிர்மறையாக பேசுவதற்கு பதிலாக நேர்மறையாக சில சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி அவர்களை உற்சாகப்படுத்தினீர்கள் என்றால், பாராட்டினீர்கள் என்றால் அவர்கள் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் எடுத்து அவங்க வாழ்க்கையில் முன்னுக்கு வர முயற்சி பண்ணுவாங்கங்க. அதை விட்டுக்கிட்டு எல்லா சூழல்லையும் எதிர்மறையாகவே விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருந்தா, அவங்கள மட்டம் தட்டிக்கிட்டு இருந்தா, ஊரில் உள்ள எல்லாரும் வீசுகிற குப்பைகள் தானே சேர்ந்து சாக்கடையாக மாறுது. அதுபோல் ஒவ்வொரு நாளும் நம்ம வெவ்வேறு நேரங்களில் குழந்தைகள் மீது திணிக்கிற எதிர்மறையான எண்ணங்கள், கருத்துக்கள், விமர்சனங்கள், ஏச்சு பேச்சுக்கள் இவையெல்லாம் சேர்ந்து ஒரு காலத்தில் தூர்வார முடியாத சாக்கடை அவங்க மாறுறதுக்கு காரணமாகும்.